அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 643 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 147, 247. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 247 நோட் பண்ணிக்கிறோம். 247. அடுத்து பார்த்தீங்கன்னா 161 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 103 523. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 523 நோட் பண்ணிக்கிறோம். 523. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 347. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 347 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 223 121. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 121 நோட் பண்ணிக்கிறோம். 121. அடுத்து பார்த்தீங்கன்னா 745 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 479 035. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 035 நோட் பண்ணிக்கிறோம். 035. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 561. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 561 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 360 723. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 723 நோட் பண்ணிக்கிறோம். 723. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 324. மூணாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 324 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 208 332. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. அடுத்து பார்த்தீங்கன்னா 089 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 572 27. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 227 நோட் பண்ணிக்கிறோம். 227. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 716. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 716 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 460 388. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. அடுத்து பார்த்தீங்கன்னா 200 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 200 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 128 600. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது 864. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 864 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 864 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 555 552. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 552 நோட் பண்ணிக்கிறோம். 552. அடுத்து பார்த்தீங்கன்னா 874 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 874 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 561 982. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 982 நோட் பண்ணிக்கிறோம். 982. அடுத்து பார்த்தீங்கன்னா 565 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 565 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 363 295. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 295 நோட் பண்ணிக்கிறோம். 295. அடுத்து பார்த்தீங்கன்னா 408 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 262 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தீங்கன்னா 110 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 110 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 707 30. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 730 நோட் பண்ணிக்கிறோம். 730. அடுத்து பார்த்தீங்கன்னா 969 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 623 067. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 067 நோட் பண்ணிக்கிறோம். 067. இதில் ஏழாம் நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது 857. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 857 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 551 051. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 051 நோட் பண்ணிக்கிறோம். 051. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 651. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 651 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 418 593. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 593 நோட் பண்ணிக்கிறோம். 593. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 22/12/2024 வரக்கூடிய பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 23ஆம் தேதி ஃபின்வின் 801வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது வின்வின்ல 801வது ட்ரா எப்படி வரப்போகுது. பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டில் இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 26 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து 13 நாள் ஆச்சு, ஏ போர்டில் 4 நாள் ஆச்சு, பி போர்டில் 13 நாள் ஆச்சு, இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு நண்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு நண்பா.
இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 7ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 7ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. அதாவது 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு நண்பா. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 25 நாள் ஆச்சு. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 10 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா பி போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. 4 நாள் ஆச்சு நண்பா. அடுத்தது 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். அதாவது 6 5 1 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா 857ன்னு கொடுத்துருந்தாங்க. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதே நம்பரை தூக்கி 5ஆம் நம்பர் இன்றைக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி நிறையா டைம் வந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நாம் 2 மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். பெருக்கல் முறை மெத்தேடு ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தேடு ஒன்று. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் பாஸ் ஆகிருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏ போர்டில் 6ஆம் நம்பர் அப்படின்னா 21 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும். 21 நாள் கழித்து 6ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி நம்ம சொன்ன மாதிரியே ஏ போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சி போர்டில் அதாவது 1ஆம் நம்பர் 11 நாள் கழித்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் வராமல் இருக்கா. அடுத்தது 0 2 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்கள் இருக்குது. அதாவது 9ஆம் நம்பர் இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் இன்னொரு 9 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ஏன்னா அது ரெண்டுமே ஒரு மாதம் ஆக போன நிலமையில இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், ஏன்னா இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பா. நன்றி நண்பா.